ஓகே, ப்ரைஸிங் வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர். எப்பயுமே ஒரு Product-க்கு ப்ரைஸை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ராடக்டை தயாரிக்கக்கூடாது. நம்ம இந்த ரேஞ்சில் தான் இந்த ப்ராடக்டை ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் ஆர்என்டி பண்ணக்கூடாது. ஒரு ப்ராடக்ட்டு ஒரு பர்பஸ் என்ன, இந்த பர்பஸை சால்வ் பண்ணுறதுக்கு அந்த ப்ராடக்டை நம்ம ஆர்என்டி பண்ணி தயாரித்து கொண்டு வரோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்கான விலையை அந்த ப்ராடக்ட் தான் நிர்ணயிக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பாயிண்ட் மக்கள் பார்த்தாலும் ரெண்டாவது அவங்களுக்கு தேவை ரிசல்ட். 10 ரூபா ப்ராடக்டை 10 வாட்டி வாங்கினா 100 ரூபா ஆகிடும். ரிசல்ட் வருமான்னு கேட்டால் வராது. பட் ஒரு ப்ராடக்ட்டை போட்டால் ரிசல்ட் போகும், அவங்க பொண்ணுக்கு அது தேவை அப்படின்னா அது வாங்குவாங்க. அதுதான் ப்ரைஸிங். அண்ட் அந்த நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு ஒர்த்தாக இருக்கா இல்லையா, எண்ட் ஆஃப் the டே அதுதான் விஷயம்.
ஸோ எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா ஒரு ப்ராடக்ட் போட்டாங்க. பட் எங்கள் அம்மா அந்த ப்ராடக்ட் என் ஹேருக்கு போட்டுட்டு பேன் நீர் போயிருச்சு. ஆனால் அவங்க எவ்வளோ கில்ட்டாக ஃபீல் பண்ணாங்கன்னு எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. அவங்க மாசத்துல அது ஒரு வாட்டி வாங்குறதும் போடும்போதும் அவங்க ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. என்னம்மா உன் ஹேர் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம், ஆனால் இப்படி இருக்கேன்னு அவங்களுக்கு அந்த கில்ட் இருக்கும். ஸோ அந்த கில்ட் இல்லாமல் இப்போ இருக்கிற மாம்ஸ்க்கு இந்த ப்ராடக்ட் வந்து அவ்வளோ சேஃபாக அவங்க குழந்தைங்களுக்கு இருக்குது, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இருக்குன்றப்போ they go for it.